ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸில் பா நெக் வந்து எப்படி வைக்கிறது, எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி தான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் ஃப்ரண்ட்டு வந்து எல்லாமே முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஃப்ரண்ட்லேருந்து நம்ம வந்து பா நெக் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது ஒரு இன்ச்சு போல் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து கட் பண்ணி அதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு தான் இருக்குது எடுத்திருக்கேன். நமக்கு தெரியும் இல்லையா கழுத்துக்கு எவ்வளோ நமக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். பானைக்கு வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் இருந்தால் தான் கரெக்டாக வந்து தைக்க முடியும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அது வந்து மடித்து வச்சு தைச்சிக்கலாம். அது நான் உங்களுக்கு வீடியோவில் தைக்கும் போது காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கிறதுல இந்த மாதிரி 3 பங்கு வரும். அதாவது 3ஆ பிரித்தா மாதிரி இருக்கணும். அந்த 3ஆ பிரித்ததுல ஒரு பங்கை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வந்து மடித்து இந்த சைடில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கணும். சரிங்களா? அதாவது 2ஆ மடிக்கக்கூடாது, அதே மாதிரி கம்மியாகவும் மடிக்கக்கூடாது. 3ல் 3 பாதியாக பிரிக்கும் போது அதில் ஒரு பாதியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி மடித்து வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, இப்போது இதில் ஒரு பாதியை வந்து நான் மடித்து இந்த அளவுக்கு வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து தச்சு முடிச்சுட்டு நம்ம ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் நெக்ல இருந்து தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ நம்ம ஜாயின் பண்ண பீஸ் வந்து இங்கே இருக்கு இல்லைங்களா, அதாவது மேல் பக்கம், அதாவது ஜாயின் பண்ணது இந்த மாதிரி மேலே வரும். இப்போ இதுதான் வந்து அந்த மடித்து கரெக்டாக இருக்கக்கூடிய அந்த இடம், அதாவது பிசுறு இல்லாத இடம். ஓகேங்களா? இந்த இடமும் அந்த ஜாக்கெட் பீஸோட, அதாவது பிளவுஸோடைய மேல் பக்கமும் இப்படி ஒன்றா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மடித்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் வந்து ஐப்பட்டி தைக்காமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே முனையிலிருந்தே வச்சு தைச்சிட்டு வரலாம். நீங்கள் இது தைச்சதுனால நான் கொஞ்சம் மடித்து தைக்கிறதுக்காக இங்கே கொஞ்சம் விட்டுட்டு ஜாயின் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம இந்த கரெக்டாக இந்த ஒரு கைடு அளவே தான் வந்து வச்சு தைச்சிட்டு வரணும். இப்போ இது வந்து கார்னர் வளையுது இல்லைங்களா? ஸோ நம்ம இது வந்து கிராஸ் பீஸ் கிடையாது. கிராஸ் பீஸாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வந்து தைச்சிட்டு வரலாம். இது ஸ்ட்ரெயிட் பீஸ் அப்படின்றதுனால இங்கே எங்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த இதை வந்து வளைக்க போகிறீங்களோ, அதாவது நம்ம மேலே வச்சிருக்க துணியை வந்து வளைக்க போகிறீங்களோ, அது வளைக்கிற இடத்துல லைட்டாக வந்து இப்படி மடித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி மடித்து வச்சுட்டு அப்படியே தையல் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு எந்த இடம்லாம் வந்து திரும்புகிற மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மேலே வச்சுட்டு வரோம் இல்லைங்களா இந்த பீஸ், இதை வந்து லைட்டாக மடித்து வச்சுக்கணும். ப்ளவுஸ் பீஸை மடிக்கக்கூடாது. நீங்கள் வச்சு தைச்சிட்டு வரும்போது கரெக்டாக உங்களுக்கு எந்த இடத்துலலாம் டேர்ன் ஆகுற மாதிரி தெரியுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வச்சுட்டு வர இந்த பீஸை வந்து மடித்து வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ், அதனால் இது வந்து திருப்ப முடியுது. கிராஸ் பீஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்து தச்சுட்டு வந்துடலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுனால அது வளையும் போது நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல லைட்டாக வந்து இப்படி மடித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மடித்து வச்சுட்டு அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஒரு 3 இடம் நீங்கள் வந்து மடித்து வச்சாலே போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெரியும் இல்லைங்களா, ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். அதனால நீங்கள் அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக தச்சுட்டு வாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக தச்சுட்டு வர வேண்டியது தான். அதே மாதிரி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணது பேக் சைடு தான் வரா மாதிரி இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. நான் அது நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம பேக் சைடு வந்து வந்துட்டோம். இப்போ இப்படி நம்ம அந்த ஸ்ட்ரெயிட் பீஸை வந்து வச்சு தச்சுட்டே வரும்போது நம்ம பா நெக்கோடைய ஃபஸ்ட்டு கார்னர் வந்து இது. ஓகேங்களா? நான் வந்து லைன் போட்டிருக்கேன் பாருங்க, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கார்னர். ஓகேங்களா? இப்போ நம்ம வச்சுட்டு வந்திருக்க இந்த துணி இருக்கு இல்லையா, இந்த துணியை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதாவது இந்த நெக்குடைய இந்த இப்போ எல் ஷேப்பில் வந்து நம்ம இதை வந்து திருப்புறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நான் இந்த என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்படி வந்து எல் ஷேப்பில் திருப்புறேன். இங்கே பாருங்க, நான் இப்போ எல் ஷேப்பில் வந்து திருப்பிட்டேன். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக தச்சுட்டு வந்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இந்த துணியை வந்து நம்ம திருப்பணும். ஸோ அதனால நான் இப்போ இப்படி திருப்பிட்டேன். இப்படி திருப்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு இந்த இடத்துல கொஞ்சம் துணி வந்து இப்படி மீறும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கும்னா இந்த கீழே இடம் வந்து கரெக்டாக வந்துடும். அதாவது இப்படி பாருங்க, இப்படி பிடிச்சி பாருங்க, இந்த கீழே இருக்க இடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து கரெக்டாக திரும்பிடும். ஆனால் மேலே மட்டும் நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இப்படி திருப்பும் போது இப்போ அதை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க. இப்போ நம்ம வந்து நான் இங்கே வந்து ஒரு லைன் வரைஞ்சி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த லைனுக்கு நேராக இந்த துணி, அதாவது நம்ம மேலே வச்சு தச்சுட்டு வந்த துணியை அப்படியே வந்து அந்த லைனுக்கு நேராக வந்து இந்த மாதிரி ஒரு ஊசி வச்சு அழுத்தி பிடிச்சிருங்க. ஓகேங்களா? அழுத்தி பிடிச்சிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை இங்கேயே வந்து மடிச்சிருங்க.
இப்படி வந்து அந்த துணி மேலேயே மடிச்சிடுங்க. மடிக்கும்போது நம்ம வச்சுட்டு வந்திருக்க துணிக்கு வெளியில வந்து இந்த மடிக்கிற துணி எக்ஸ்ட்ராவாக போகக்கூடாது. இப்போ நான் மடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போயிருக்கு. இந்த மாதிரி வந்து போகக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஊசியை இப்படி நல்லா வந்து கரெக்டாக அந்த லைனில் இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு மடிக்கும்போது கொஞ்சம் ஒரு வேளை இதை தாண்டி எக்ஸ்ட்ரா போகுது அப்படின்னா கொஞ்சம் இந்த பக்கமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது நம்ம இங்கே எல் ஷேப்பில் வந்து துணியை வந்து திருப்பி இருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி இழுத்துட்டு இப்போ நம்ம எப்படி தச்சுட்டு வந்தோமோ அதே மாதிரி அப்படியே தச்சுட்டு வாங்க. தச்சுட்டு வரும்போது நம்ம அந்த லைன் போட்டோம் இல்லைங்களா, லைன் வந்து வரைஞ்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஊசியை இறக்கிட்டு அந்த நம்ம மடிச்சிருக்க அந்த இது வந்து கலையாம இருக்கணும். ஓகேங்களா? இப்படி இறக்கிட்டு இப்போ அப்படியே வந்து துணியை இப்படி ரொட்டேட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்ணிட்டு இப்போ நம்ம மேலே எந்த அளவு தச்சுட்டு வந்தோமோ அதே அளவு அப்படியே வந்து தச்சுட்டு வரணும். அடுத்த கார்னர் இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்த கார்னர் நான் லைன் வரைஞ்சு காட்டுறேன். இதுதான் வந்து அடுத்த கார்னர். இப்போ திருப்பி நம்ம இந்த எல் ஷேப்ல இந்த துணியை வந்து இப்படி அந்த கழுத்து துணியோட திருப்பி வைக்கிறோம். திருப்பி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல திரும்பவும் அந்த மாதிரி ஒரு லூஸ் வந்து நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அங்கே தைச்ச அதே மெத்தடு தான். இப்போ திரும்பவும் அந்த லைன்ல இந்த ஊசி இப்படி வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை இப்படி மடிச்சு விட்டுறணும். மடிச்சு விட்டுட்டு ஊசியை வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்க, அந்த துணி வந்து இந்த துணிக்கு வெளியில வரல. ஓகேங்களா? இப்போ அப்படியே வந்து தச்சுட்டு வாங்க. தச்சுட்டு வரும்போது அதே மாதிரி தான் நம்ம அந்த மடிச்சு வச்சிருக்க துணியில கரெக்டாக அந்த ஊசியை வந்து நிப்பாட்டணும். நம்ம எந்த இடத்துல மடிச்சிருக்கோமோ அந்த இடத்துல தான் நிற்கணும். அப்பதான் வந்து நம்ம துணியை திருப்பும் போது அந்த மடிப்பு வந்து கலையாம இருக்கும். ஓகேங்களா? இப்போ அப்படியே இறக்கிட்டு இப்போ திரும்பவும் துணியை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக தச்சுட்டு வர வேண்டியது தான். அதனால் ஒரு 3 இடத்துல மடித்தா போதுமானது. ஏன்னா இது ஸ்ட்ரெயிட் பீஸ்ன்றதுனால நம்ம கொஞ்சம் மடிச்சு வைக்கணும். இதே கிராஸ் பீஸாக நீங்கள் ஒன்று வேணால் பண்ணலாம். முன்னாடி மட்டும் கிராஸ் பீஸ் வச்சு தச்சுட்டு கூட, அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணாமல் முன்னாடி கிராஸ் பீஸ் வச்சு தச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி பேக் சைடுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் பீஸ் வச்சு கூட பானைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஆனால் இப்படி தைக்கிறது தான் நம்மளுக்கு ஈஸியான மெத்தட்.
அவ்வளோதான். இப்போ இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொக்கி பட்டி வந்து வச்சு தச்சுட்டேன். அதனால இங்கே மடித்து தைக்கிறதுக்காக கொஞ்சமாக துணி விட்டுட்டு கட் பண்ணிடுறேன். கார்னர் எங்கெல்லாம் நம்ம துணி மடித்து வச்சுருக்கோமோ அந்த இடத்துலலாம் வந்து அர்கத் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு திருப்பும் போது கரெக்டாக ஈஸியாக இருக்கும். நமக்கு எங்கெல்லாம் அந்த கார்னர் வந்து திருப்பணுமோ அந்த இடத்துலலாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், அந்த பானைக்கு வந்து தச்சிருந்தீங்களே, அதாவது அந்த கார்னர் வந்து தச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையுமே இப்படி வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு கார்னர்லேயுமே கட் பண்ணி விட்டுக்கோங்க. தையல் கட் ஆகாத மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மற்ற இடம்லாம் தேவையில்லை. நம்ம எங்கே வந்து அந்த துணி வந்து மடித்து தச்சிருக்கோமோ அந்த இடத்துல கட் பண்ணால் போதும். கட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி அது ஓரத்தில் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. இதை அப்படியே வந்து இதை எப்படி மடிஞ்சிருக்கோ அந்த மடிப்பை அப்படியே வச்சு படிமான தையல் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இந்த கார்னரை மடித்து எடுத்துருங்க. இப்போ நம்ம எம்மிங் பண்ணும்போது இதை அப்படியே மடித்து இது எப்படி எந்த பொசிஷனில் இருக்கோ அதை அப்படியே வந்து இப்படி மடித்து வச்சு இந்த சைடில் வந்து எம்மிங் பண்ணி முடிச்சுக்கலாம். இப்படி வச்சு எம்மிங் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த இடம் கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தச்ச இடத்த அப்படியே வந்து உள்ளே வந்து எம்மிங் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கையில் எம்மிங் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வந்து எந்த இடம்லாம் வந்து மடித்து தைச்சோமோ அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நான் வந்து எம்மிங் பண்ணிட்டேன். மெயினாக வந்து பானைக்குக்கு அந்த கார்னர் தானே கரெக்டாக வரணும். இங்கே பாருங்கள், அந்த கார்னர் நம்ம அந்த கார்னர் பீஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கரெக்டாக வந்து ஊசியால் நல்லா இப்படி இழுத்து பிடிச்சி எம்மிங் பண்ணும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக திரும்பி வரும்.
இப்படி நான் வந்து எம்மிங் பண்ணி முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you friends.